போனோம் பேக்கில இப்போ அவளை காணோம். பீச்சில சுகமா கடலை போட்டோம், கடலுக்கு இப்போ கண்ணீர் விட்டோம். காதலிக்கும் போது அட கண்ணு தெரியாது, அவ கண்ணு முழிச்சுக்கிட்டா அட காதல் கிடையாது. வஞ்சர மீன் கோபாலு கிடைச்சா கெளுத்தி வராள், இருக்கு மீசையரால் இறங்கி கலக்கு கோபாலு. வஞ்சர மீன் கோபால் கிடைச்சா கெளுத்தி வராள், இருக்கு மீசையரால் இறங்கி கலக்கு கோபாலு. வேணா மச்சா வேணா இந்த பொண்ணுங்க காதலு, அட மூடி திறக்கும் போதே உன்னை கவுக்கும் பாட்டரு. கடலை போல காதல் ஒரு சால்ட்டு வாட்டரு, அட கொஞ்சம் கரிக்கும் போது நீ தூக்கி போட்டடு. மம்மி சொன்ன பொண்ணை கட்ட டார்ச்சர் இல்லடா, நீ கொண்டாவடிக்கு பொண்ணை கட்ட டவுசர உண்டா. மம்மி சொன்ன பொண்ணை கட்ட டார்ச்சர் இல்லடா, நீ கொண்டாவடிக்கு பொண்ணை கட்ட டவுசர உண்டா. கண்ணை கலங்க வைக்கும் ஃபிகர் வேணாண்டா, எனக்கு கண்ணீர் கோசரம் நண்பன் போதுண்டா.
அட என்னவோ கருப்பு சட்டுக்காரனை பண்ணிட்டேன். சரி. ஆனா நாங்க சாயங்காலம் ஒரு பாட்டு, நான் வரும்போது ஒரு பாட்டு, ராசாவே சித்தெரும்பு கடிக்குது, கடிச்சா போட்டு நசுக்கு.
அதான் நடுவர் அவர்களே,
அப்புறம் வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடலாம். வாழைப்பழ தோப்புல வாலிபால் அப்படின்னா பந்து எப்படி எகுறும்? என்ன கட்டி புடி கட்டி புடிடா, கண்ணால கண்டபடி கட்டி புடிடா. இதெல்லாம் ஒரு பாட்டா?
நடுவர் அவர்களே, தயவு செஞ்சு கோபாலுக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்லுங்க. ஆடு சொல்லுங்க, கையிலேயே மட்டும் தூக்க வேணாம்னு சொல்லுங்க.
ஆ
நான் வேணா மேடையில 2 லேடிஸ் இருக்கோம், மேடையில 3 லேடி கெட்ட போட்ட லேடிஸ் இருக்காங்க.
ஆ சரி, தயவு செஞ்சு லுங்கி தூக்காதடா.
ஸோ
ஆ ஆ சரி பாடுமா. பேசுமா.
நடுவர் அவர்களே, நான் பௌர்ணமி இல்லாம மாதிரி இருக்கேனா?
ஆ ஆ என்னது எது மாதிரி இருக்கிற?
பௌர்ணமி இல்லாம மாதிரி.
ஆனா பௌர்ணமிக்கு நிலா வந்த கேவலத்தை பார்த்தீங்களா?
நீங்க அம்மாவாசமா இருக்கேன் நான் சொன்னனா? உங்களை வர்ணிக்கல?
அதான் ஆரம்பத்துல சொல்லிட்டிய.
நான் பௌர்ணமி இல்லாம மாதிரி இருக்கேனா? விடுங்க நடுவர், எனக்கு கருப்பு சட்டையை கேட்டுக்கிறேன். நான் பௌர்ணமி இல்லாம மாதிரி இருக்கேனா? இந்த பௌர்ணமி இலாவுக்கு 13 அமாவாசையை ஒன்னா சேர்ந்து டீ போட்டு வடிகட்டி குடிச்சவன் எனக்கு ஒரு எங்க அப்பா ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாரு. 13 அமாவாசைய, 13 அமாவாசமா? சரி, ஒரு மாசம் 2 அமாவாசை வரும். நீங்க என்ன கணக்கு டீச்சரா? அவரை கணக்கு போட கூட்டிட்டு வருவீங்களா? 13 அமாவாசை ஒன்னா டீ போட்டு வடிகட்டி கூட எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தாருக்கா. நீ கேளுக்கா, ஊதாக்குள்ள சேலை கட்டினாக்கா.
எப்படி?
எங்க அப்பா என்னை பார்த்து சொன்னார், அம்மா உன் அழகுக்கும் உன் அறிவுக்கும் உன் அந்தஸ்துக்கும் பர்சனாலிட்டி இந்த உலகத்திலே மாப்பிள்ளை கிடையாதுமா. இதை நாங்க பாக்குற மாப்பிள்ளை அந்த மாதிரி கழுதையோ குதிரையோ நெட்டையோ குட்டையோ அழுபடி ஒப்பி பித்தளையோ ஈய பூசுனதோ பூசலையோ அது மாதிரி கோபாலோ
ஆ ஆ
வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தங்கன்னு எங்க அப்பா சொன்னதுனால கல்யாணத்துக்கு ஒரு கண்டிஷன் போட்டேன். அப்பா நான் காயில சுண்டி விட்டு பார்ப்பேன். அந்த காயில பூ விழுந்தா மேரேஜுக்கு எஸ், தலை விழுந்தா மேரேஜுக்கு நோ, பூ விழுந்தா பூ விழுந்தா என்னைய குறுகுறுன்னு எதுக்கு பாக்குறீங்க சொல்லுங்க.
ஆ ஆ
பூ விழுந்தா
ஆ
எஸ், தலை விழுந்தா நோ. என்ன விழுந்திருக்கும்? குடு குடுன்னு விழுந்து போய் சாக்கடையில விழுந்துருச்சு.
ஆ ஆ.
என்ன மனமுள்ள பொண்ணு மருதையில கேட்டாக, மன்னார் குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக, சீசனத்தையோட வந்து சீமையில கேட்டாக, அட சிங்கப்பூர்ல கேட்டாக.
ஆனா எவனும் உள்ளூர்ல ஒரு பையனும் கேட்டுக்க மாட்டான்.
கேட்பாங்க இந்த துறிஞ்சிப்பட்டியிலையும் கேட்டாக.
ஏன்
அட எல்லாம் உன்னால வேணும்னு சொன்னேன் கண்ணால, என் மச்சான் மேல ஆசைப்பட்டு வந்தே முன்னால. அட எல்லாம் உன்னால வேணும்னு சொன்னேன் கண்ணால, என் மச்சான் மேல ஆசைப்பட்டு வந்தே முன்னால. என்ன மானமுள்ள பொண்ணு மருதையில கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக. ஆனா பாருங்க நடுவுல இம்ப்ரூவ்மெண்ட்,
இது யார் ரெண்டாவது கோபாலா? ஆ
பாருங்க நடுவுல இம்ப்ரூவ்மெண்ட். நீங்க சொன்னதுனால வேஷ்டி அவரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடுப்பு துண்டு கட்டிருக்காரு பாருங்களே.
ஆ ஆ ஆ
பரவாயில்ல நடுவர் அவர்களே.
ஆ ஆ. ஆனா அந்த அந்த பொண்ணுங்களெல்லாம் இந்த ஊர்ல கேட்டாங்க, இந்த ஊர்ல கேட்டாங்கன்னும் போது அந்த கையை இப்படின்னும் போது அவன் தூத்துறானா வாழ்த்துறானானே தெரியலம்மா. ஆ
வருஷத்துல 2 நாள் தான் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன். வருஷத்துல 2 நாள் தான் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன். என் வீட்டுக்காரர் கூறுகட்ட குக்கர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஃப்ரிட்ஜ்ல இருக்க என் வீட்டுக்காரர் சொல்ல மட்டும் நீ எதுக்கு பல்ல கட்டுற? இந்த கூறுகட்ட குக்கர் ஃப்ரிட்ஜ்ல இருக்க தயிர் எடுத்து இட்லி சட்டில ஊத்தி பார்த்து இட்லி வரலங்க. பால் காய வைக்க போனாலும் பாலெல்லாம் அடுப்புல ஊத்தி வச்சிருக்கோம். துணி துவைக்க போனாலும் சட்டையில உள்ள பட்டலை கிழிச்சு வச்சிருக்கோம். ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும் காசு செலவாகுதுன்னு நினைக்கும். அதை வீட்டுல சமைச்சு சாப்பிட்டா உப்பு போட மறந்துடுவாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஊர்ல இருந்து 2 நாள் கழிச்சு வருவானா கேளுனே. ஊர் என் கதை நல்லா கேட்பியானே நீ? ஊர்ல இருந்து 2 நாள் கழிச்சு வருவானா? ஏ 2 நாளா இல்லாம நாக்கு செத்து போச்சுடி உன் கையால. என் புருஷன் என்னைய பார்த்து சொன்னாரு, உனக்கு இல்ல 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 இருக்கிற. என் புருஷன் என்னைய பார்த்து சொன்னாரு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வக்கீல், நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஆ
நான் உண்மையை மட்டும் தான் உறக்க வந்திருக்கேன் இந்த ஊர்ல.
ஆ
இந்த ஏன் புருஷன் என்னைய பார்த்து சொன்னாரு, அப்படிலாம் இருக்கவே இருக்காதான். இருமா அவனை மாட்ட இரு.
ஆ ஆ.
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நாக்கு செத்து போச்சு, உன் கையால மீன் குழம்பு சமைச்சு போடுறேன், அதை ரசிக்கிற பாருங்க புதிய பாட்டுல. காணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோடு சமைச்சு வச்சேன் மாமா சமைச்சு வச்சேன். கொதிக்கிறது கொதிக்கிறது ஆ, குக்கர்ல கொதிக்குது, ஆ, ஆ, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கர்ல கொதிக்குது, குதிக்குது அது குதிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது. கரமாட நண்டு வாங்கி மாமா நண்டு வாங்கி கூடைக்குள்ள ஒளிச்சு வச்சேன் மாமா ஒளிச்சு வச்சேன். ஓடுது அது ஓடுது, ஆ, ஆ, வலைய தேடி ஓடுது, ஆ, ஆ, ஓடுது அது ஓடுது, வலைய தேடி ஓடுது, தேடுது அது தேடுது, சோடியத்தான் தேடுது.
அவங்க வீட்டுக்காரனுக்கு வச்ச பாட்டு இவன் ஏன் பண்றான்னு தெரியல. சரி, ஆனா இதே மாதிரிதாம்மா இந்த ஞாயிற்றுக்கிழமை மொரப்பூர்ல சிங்காரவேலன் கோயில் நிறைய பேர் திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர், குடியாத்தம், காட்பாடி, சோளிங்கர், வாலாஜா, அரக்கோணம், ஆவடி, அம்பத்தூர், திருவள்ளூர், பெரம்பூர், பேஷன் பீச்சுன்னு வராங்க நிறைய பேர்.
ஒரு அம்மான்னு சொல்லுங்க. ம் ம் ம்
நானும் கல்யாணம் ஆகி மூணு நாள் கழிச்சு எங்க அம்மா சொன்னா, நீயும் சிங்காரவேலன் கோயிலுக்கு பொண்டாட்டியோட அழைச்சின்னு போடா, போய் சாமி கும்பிட்டு வாடா, உன் குடும்பம் நல்லா இருக்குன்னா. நான் சொல்லியிருந்தமே எங்க அம்மா சொன்னதுமே எங்க வீட்டுக்காரி காது கேட்கல. பைக் மேலே ஏறி பைக் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எங்க வீட்டுக்காரி இப்படி பின்னாடி உட்காந்துன்னு இப்படி கையை வளைச்சு போட்டுக்கினான், புறம்போக்கு நாள் வளைச்சு போட்ட மாதிரி.
ம்
ஒரு அரை கிலோமீட்டர் வந்திருக்காது, ரைட் சைடில் இடுப்பு பிடிச்சி கிள்ளி நறுக்குன்னு கிள்ளி உங்க அம்மா என்னமோ குசு குசு என்ன சொன்னான்னா, இங்க பாரு, சிங்காரவேலன் கோயிலுக்கு போய் ஒரு முளை தலைக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடு, சாமி கும்பிடு, குடும்பம் நல்லா விளங்குன்னு சொன்னா வேற எதுவும் சந்தேகப்படாதன்னு.
ம் ம்.
அதை தாண்டி எனக்கு ஒரு சொந்தக்கார கடை ஒன்று இருக்கும் டாஸ்மாக். அந்த கடை பக்கம் வந்துக்காது, மறுபடியும் லெஃப்ட் சைடில் நான் இடுப்பு பிடிச்சி நறுக்குன்னு கிள்ளி உங்க அம்மா என்னமோ குசு குசு நானேன்னா, இங்க பாரு, ஒழுங்கு முறையாக சந்தேகப்பட்டா அடிச்சிருவான், அடுத்து கப்புன்னு வாங்கினேன். அந்த கோயில் பக்கம் போயிருக்காது. மறுபடியும் ரைட் சைடு இடுப்பு பிடிச்சி உங்க அம்மா என்னமோ குசு குசுனா பாரு. நான் திரும்பி அடிக்கலான்னு பார்த்தா எதுல ஐவேஸ்காரன் 8 அடியில குழி வெட்டுன்னு கவனிக்கல. அப்புறம் குழிக்குள்ள என் பைக் இது, பைக் மேல நான் படுத்துருக்கிறேன், என் மேல அவ படுத்துருக்கிறான். இப்பயாவது உங்க பாரதிராஜா படத்துல வர மாதிரி ராசாவே வருத்தமா ஏன் பாட்ட விரும்புமா தாலாட்ட மடியில் வச்சு சீராட்ட எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா அப்படி வச்சு மகராஜி கொஞ்சம் பாக்குறேன். இந்த முட்டில ரத்தம் தான் மெதுவா குழிக்குள்ள இருக்கிற பைக்கை மேல தூக்கி போட்டு உங்க அம்மா என்னமோ குசு குசு என்ன சொன்னானே, எவனாவது வாழ்வானா? பிரச்சனை அப்படி இருக்குது.
கோபால் டான்ஸ் ஆட சேர்த்துக்கலாம் போல இருக்கு. அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி பையன் தேம்பி தேம்பி அழுகுறான். தேம்பி தேம்பி அழுகும்போது அவங்க அம்மா வந்து கேட்கறாங்க, ஏன்டா அழுகுற அப்படின்னு கேட்கறாங்க. காலை வலிக்குதா, இல்ல டீச்சர் யாரும் திட்டிட்டாங்களா, இல்ல ஏன்டா அழுகுற, என்னடா யார் உன்னை எதுவும் சொல்லிட்டாங்களா, டீச்சர் எதுவும் அடிச்சிட்டாங்களா? இல்லம்மா, என்னால தேசிய கீதம் பாடும்போது என்னால எழுந்திருச்சு நிக்க முடியலன்னு நினைச்சு அழுகுறேன் அப்படின்னு.
சபாஸ்.
சேலத்தை சேர்ந்த தங்க மகன் மாரியப்பன் அவன் நடந்து அழகு பார்க்கவில்லை, அவன் ஓடி அழகு பார்த்தான். அதனால இந்தியாவிற்கு கிடைத்தது தங்க பதக்கம் அப்படின்னா அத கூட எங்க புதிய பாடல சொன்ன பாருங்க. ஆத்தங்கர ஓரத்துல வளர்ந்திருக்குது தென்னை, அது வளைஞ்சிருக்குது என்ன, அது தேங்காய பறிச்சவங்க யாருங்க? மதுரையை கோயிலத்தான் பார்த்த குண்டா கண்ணு, அதில் மொட்டை கோபுரம் ஒண்ணு, அதில் மீனாட்சி குடி இருக்கா பாருங்க. கண்ணதாசன் சொன்னாங்க, வைரமுத்து சொன்னாங்க, ஊனை என்பது மனசுதான் உனக்கு எனக்கு சொன்னாங்க. ஊனை என்னடா ஊனம், அட ஞானம் தானே வேணும், அட ஞானம் ஒண்ணு வேணும்னா மனசு மாற வேணும். ஊன ஊன ஊனம் இங்கு ஊனையாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனை இல்லைங்கோ. உள்ளோ நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறையிலே, உள்ளோ ஊனப்பட்டா உடம்பிருந்து பயனில்லை. ரெண்டு காலம் உள்ளவனும் நடக்கிறான், இங்க ஒத்த காலில் நல்வழியும் நடக்கிறான். ஊன ஊன ஊனம் இங்கு ஊனையாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ.
சபாஸ்.
ஒரு அம்மான்னு சொல்லி பாருங்களேன்.
அம்மா
அம்மா இருக்கிற வீடு எப்படி தெரியுமா இருக்கும்? அன்பின் ஆரம்பம், அடக்கத்தின் அங்கம், வீரத்தின் விதை, தீரத்தின் திமிர், பணிவின் பிறப்பிடம், துணிவின் இருப்பிடம், பொறுப்புள்ள புதல்வி, சகிப்புள்ள சகோதரி, தியாகத்தின் தாய், தவிப்பில் தாரம், கற்பின் கனல், கனலின் கர்வம், உள்ளத்தில் மழலை, ஊக்கத்தில் தூண்டுகோல், அறிவுரையில் ஆசான், வெற்றிக்கு மாலை, தோல்விக்கு ஒரு பள்ளம், நட்பில் ஒரு நேர்மை, கண்டிப்பு ஒரு ஆசிரியர். இத்தனை குணாதிசயம் யார்ட்டு இருக்கும் அப்படின்னா வேகமா கை தட்டலாம் தம்பி.
அம்மா கிட்ட இருக்கும். ஆனா எங்க அம்மாவும் வீட்டுக்காரியுமா ஒரு நாள் கல்யாணம் போயிட்டு, கல்யாணம் ஆகி ஒரு 10 நாள்ல ஒரு 10 முறுக்கு வாங்கி கொடுத்தேன் எங்க வீட்டுக்காரிக்கு.
ம் ம்
நைட்டு 10 மணிக்கு தின்னவா கொரு கொருக்குன்னு தின்னவா வெளியில எங்க அம்மாவுக்கு சவுண்டு கேட்டுக்குது.
ம்
அடுத்த நாள் எங்க அம்மா கேட்டாங்க, என்னடா மகனே பொண்டாட்டிக்கு மட்டும் முறுக்கு எனக்கெல்லாம் இல்லைன்னா எங்க அம்மாவுக்கு அடுத்த நாள் வாங்கி கொடுத்தேன்.
ம்
கரெக்டா அவன் முறுக்கு 10 மணிக்கு எடுத்துனும் போது கரண்டா போயிடுச்சு.
ம்.
அப்புறம் எதையும் எடுத்துன்னு என்னடா மகனே முறுக்கு கசக்குதுன்னா நான் பேட்டரி அடிச்சு பாக்குறேன், முறுக்கு பதிலாக எங்க அம்மா கொசுவை எடுத்துன்னுக்குறான்.
அதை கூட திரை புதிய பாடல் அழகா சொன்ன பாருங்க. தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, அட தனித்தனியா கோவில் குளம் அனைவருக்கும் எதுக்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. ஓ ஓ காட்டு குருவியெல்லாம் கொடுத்தா தாமதிப்பு, அட காவி துறவியெல்லாம் மெஞ்சா தாமதிப்பு, அட கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தா தாமதிப்பு, நீ மகன் என்றால் உன் தாயை மதிச்சா தாமதிப்பு. தனக்கென வாழ்ந்தவன் இருக்கையில் இருக்கிறான், பிறர்க்கென வாழ்ந்தவன் இருக்கையில் இருக்கிறான். உன்னை விட எனது வேறு உறவு இல்லையடா, என்னை இங்கு வாழ வைக்கும் தெய்வம் தெய்வம் நீயடா. ஆஹா, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ் ஆட்கள் எல்லாம் அனைவருக்கும் சொந்தண்டா. நாங்க மாட்டுக்காக போடல, தமிழன் மானத்தை காக்க போராடி இருந்தோம். மெரினா கடற்கரை ஜல்லிக்கட்டு போராட்டம் இடத்துல ஏதோ ஒரு 6 இடத்துல நடக்கிற ஜல்லிக்கட்டுக்கா ஏண்டா மெரினா கடற்கரையில 6 லட்சம் பேர் கூடியிருக்கீங்க அப்படிங்கும்போது நம்மள அழகா சொன்னான், உன் கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்க? 1000 பேர் வந்தாங்க. வந்த 1000 பேர் மாட உன் பொண்டாட்டி கழுத்துல தாலி கட்டினாங்க, நீங்க ஒருத்தன் தானே தாலி கட்டின. அப்ப மெரினா கடற்கரையில 6 இடத்துல நடக்கிற ஜல்லிக்கட்டுக்கு நாங்க 6 லட்சம் பேர் கூடியிருக்கோம், என்ன தப்புன்னு சொன்னா பாத்துங்க. அதை தாங்க அழகா சொன்ன பாருங்க. முன்னால சீருது மல்லக்காலு, பின்னால பாயுது மச்சக்காலு, செய்வது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால, அடக்கி ஆளடி முரட்டுக்கால முரட்டுக்கால முரட்டுக்கால, நெஞ்சுக்குள் அச்சமில்லை யாருக்கும் பயமில்லை, வாரால வெற்றி விழா. விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எங்க மனசு தங்கம், ஒரு போட்டியில் வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன் அட நல்லதே செய்வேன், தந்தானா தானா அட தந்தானா தானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. புதிய பாடல், பழைய பாடல் என்ன நடுவில் சொன்னாங்க? சோதனை மேல் சோதனை, சொரிய சொரிய வேதனை. நாங்க எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் வாசிக்க அந்த பாட்டு கட்டு போயிடும். ஏற்றி வைத்த என் விட்டு விட்டு சென்றால் நீ வாங்குறாரு. எட்டடுக்கு மாளிகை ஏற்றி விட்டால அது வாடகை விட்டு போல, ஒத்தி விட்டு போல. அப்புறம் நதி எங்கே போகிறது? பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பு பாருங்க. நதி எங்கே போகும்? கடலை தேடி தானே போகும். ஜெயந்தி அக்கா பாத்திரம் தேடியா வரும்?
இந்த புலன் விசாரணை ஒரு விஜயகாந்த் படம், அதுல ஒரே வார்த்தை தான், கடைசி வரைக்கும் அதே பாட்டு தான். இதுதான், இதுக்குத்தான், அதுதான், ஏய் அதுக்குத்தான். ஆனா கடைசி வரைக்கும் அவன் எதுதான் எதுக்குதான் சொல்லவே மாட்டான் அவன்.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா. அப்படியே பெருசா சட்டி சுட்ட கை விடதான் செய்யும். சட்டி சுடுறதுல புடுங்கி வச்சு தூக்கு. என்ன கண்டுபிடிக்கணும்? விவசாய பூமி தானே, விவசாய பூமி தானே, விவசாய குடும்பம் தானே.
விவசாய குடும்பம் தான்.
15 கோடி சம்பளத்துல உடலளிக்கிற நடிகரை பத்தி நம்ம ஆச்சரியப்படுறோம். 15 கோடி சம்பளத்துல உடலளிக்கிற நடிகரை பத்தி நம்ம ஆச்சரியப்படுறோம். ஆனா வெறும் 250 ரூபாய் சம்பளத்துல குறுக்கு வழிக்கு நாட்டு நடு விவசாயிகளை மறந்த தேசம் தானேங்க இது. 2 கோடிகள் கொடுத்து ஒரு ஜோடி நாய்கள் வாங்குற எங்க தேசத்துல, 2000 கோடிகள் கொடுத்து கிரிக்கெட் அணி ஏலம் எடுக்கிற எங்க தேசத்துல, 2 லட்சம் கோடிகள் கொடுத்து அலைக்காற்று ஏலம் எடுக்கிற எங்க தேசத்துல விவசாயி விளைவித்த பொருட்களை ஏலம் எடுக்கிறதுல இங்க யாருமே இல்லை. இங்க விளை வைத்தவன் லட்சக்காரன், விளை வைத்த பிச்சைக்காரன் தாங்க இருக்க. இந்த நிலைமை என்னைக்கு மாறப்போகுதுன்னு சொல்லுங்க. அதை கூட எங்க புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இங்கு இன்னும் மாறவில்லை. நம்ம பாரதத்தின் சொத்து சென்று தீரவில்லை. நீதிக்கோரு கட்சி உண்டு சாதிக்கோரு சட்டம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை. என நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை.
இது நாடா இல்ல வெறும் காடா, இத கேட்க யாரும் இல்லை தோழா.
இது நாடா இல்ல வெறும் காடா, அட கேட்க யாரும் இல்லை தோழா. தந்தன்னானா தந்தன்னானா இப்படி சொல்லி என்னோட உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். ஃபைனலா நிறைவு செஞ்சுக்கிறேன். கார்கில் போற ராணுவ உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. கார்கில் போர்ல ராணுவ வீரன் அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்க அந்த சமயத்துல ஒரு 3 மாச குழந்தைய தூக்கிட்டு ஒரு அம்மா கிராஸ் பண்ணிட்டு போறாங்க. அந்த ராணுவ வீரன் அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்க அம்மா, நான் கொஞ்ச நேரத்தை சாக போறேன், எப்படியாவது நீ காப்பாத்துங்கம்மான்னு துடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த அம்மா கையில தண்ணி இல்ல, 3 மாசம் குழந்தை தான் இடுப்புல இருக்கு. அந்த அம்மா யோசிக்கிறாங்க, சரி வியர்வையை பிழிஞ்சு அந்த ராணுவ வீரனோட வாயில ஊத்தி அந்த ராணுவ வீரனை பிழைக்க வைக்கலாம்னு பாக்குறாங்க. ஐயோ வியர்வை தண்ணி பத்தாதே, இவனை எப்படி பிழைக்க வைக்கலாம்னு. சரி எச்சிய காரி உமிழ்ந்து இந்த ராணுவ வீரனை பிழைக்க வைக்கலாம்னு பாக்குறாங்க. ஐயோ இவன் ராணுவோட போட்டிருக்கானே, இவன் மேல எப்படி எச்சிய காரி உமிழ்ந்து ஒரு நிமிடம் ஒரு நொடி ஒரு கணம் மட்டும் யோசிச்ச அம்மா, 3 மாசம் குழந்தை இடுப்புல இருக்கு, அந்த குழந்தைய தான் பக்கத்துல உட்கார வச்சு அந்த ராணுவ வீரனை தான் மடியில படுக்க வச்சு தான் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தாய்ப்பாலை ராணுவ வீரனுக்கு கொடுத்து அந்த ராணுவ வீரன் உயிரையே காப்பாத்திருக்கா அப்படின்னா 10 நிமிஷம் கழிச்சு கண்ணு முழிச்சு அந்த ராணுவ வீரன் சொல்றாரு, அம்மா அம்மா சத்தியமா சொல்றேன், பாரத மாதா பார்த்தது இல்லை, ஆனா உன்னோட உருவத்துல பாரத மாதா பார்த்தேன் அப்படின்னா. இது சிதைந்த முகத்தோட ராணுவ வீரன் சொல்றாரு. அந்த அம்மா அந்த ராணுவ வீரனை பார்த்து சொல்றாங்க, இது சிதைந்த முகம் இல்ல, இந்த தேசத்தை காத்த முகம் அப்படின்னா. அதை கூட புதிய பாடல் அழகா சொன்ன பாருங்க, சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றேன் எந்த முதல் வணக்கம், தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயின் காத்துல தன்னில போட்டில சொல்லுது ஜெய்ஹிந்த், இது இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது, இது இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் போட்ட கண்ணிய பூமி இது, ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த். எப்படி பார்த்தாலும் எந்த வகையில் பார்த்தாலும் புதிய பாடல்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
அற்புதம். உண்மையிலேயே ஆழ்ந்த கருத்துக்களோடும் அருமையான கருத்து செறிவுகளோடும் இனிமையான புதிய.